உங்கள் பேருங்க?
என் பேர் கண்ணன் சார்.
ஓகே. இது கரும்பு வெட்டுறது வந்து உங்களுக்கு தொழிலா இல்லை வந்து நீங்கள் வேலை செய்கிறீங்களா? இந்த கரும்பு வெட்டுறதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கரும்பு எடுத்து வந்து எங்கே சார், நாங்களாம் எல்லாம் ஏழைப்பட்ட விவசாயி. அதனால் மக்கள்லாம் வீட்டில் படிக்கவோ கொள்ளவோ காசு பணம் இல்லாத வகுத்து ஜீவனம் பண்ணுறதுக்கோசரம் வந்து இப்படி நாடு விட்டு நாடு பழைக்கிறோம். அதான் சார் எங்கள் தொழில். நாங்களாம் ஆமாம் சார், கூலிக்காரங்க, இதான் எங்கள் தொழில்.
ஓகே, கரும்பு வெட்டுறது தான் உங்கள் தொழிலேவா? எங்கே கரும்பு இருந்தாலும் போய் வெட்டிட்டு வருவீங்க?
எங்கே இருந்தாலும் போய் வெட்டுவோம், தமிழ்நாடு ஃபுல்லாகவும்.
தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும். ஆஹா. உங்ககிட்ட வந்து அந்த உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறாங்க?
எங்களுக்கு கான்ட்ராக்ட்னா மெல்லு மூலிமா சிஓ கான்ட்ராக்ட் பண்ணுறாங்க. எங்கள் ஊரில் சுமார் ஒரு முப்பத்தாறு செட்டு இருக்குது கரும்போட செட்டு. இங்கேருந்து நாங்கள் முப்பத்தாறு மெல்லுக்கு கிட்டத்தட்ட போய் வெட்டிக்கிறோம். மைசூர், மண்டியா, சாத்தனூர், டேம்பு, கும்பகோணம், மாழவாரம், மயிலாடுதுறை வரையிலும் போய் வெட்டிருக்கோம். பெங்களூர் ஏரியா கடை கடை மைசூர் கடை கடை போய் வெட்டிருக்கோம் சார். நாங்கள் போகாத இடமே கிடையாது. இதுதான் எங்களுக்கு வருஷம் பூரா ஜீவனம்.
இப்போ நீங்கள் அதான் இது இது வந்து ஃபுல்லாகவே வந்து வேறு வேறு மாநிலம்லாம் போய் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
அந்த போக்குவரத்தில் எப்படி எப்படி கூப்பிட்டு போகிறீங்க? இந்த மாதிரி தங்குறதுக்கான வசதிகள்லாம் எப்படி இருக்குது? அந்த மாதிரி
தங்கத்துக்கான வசதி சில இடத்துல ரூம் தராங்க, சில இடத்துல காட்டிலே தான் படுத்திருக்கோம். இது மாதிரி இப்போ வெட்டுறோமா காட்டில் படுத்திருக்கோம். சில இடத்துல ரூம் கொடுக்குறாங்க, சில இடத்துல டென்ட்டு போட்டு விட்றாங்க. சில விவசாயம் என்ன பண்ணுறாங்க, கொல்லைய காட்டிலே படுத்து சொல்லி விட்றாங்க. அப்படி தான் ஜீவனம் பண்ணிட்டு வரோம்.
அந்த மாதிரி படுக்கும்போது நைட்டில் வந்து பாம்பு, இந்த பூச்சிகள்,
எல்லாத்தையும் தான் சார் அனுசரித்து தான் இருக்கிறோம். நைட்டில் சில இடத்துலலாம் பெரம்பலூர் ஏரியாலாம் எவுத்து பார்த்தாலும் பாம்பு தான். அதுக்கும் கடவுளை வேண்டிகிட்டு தான் ஜீவனம் பண்ணுறோம். ம்
இது தவிர வேற என்ன வெளியில் வந்து பயணம் செய்யும்போது இது தவிர வேற என்ன பிரச்சனைகள் வரும் உங்களுக்கு?
இந்த கரும்பேட்டை தொழில் தான். அதை விட்டு அதே மாதிரி விவசாயம் வெட்டி இல்லாத போது நாற்று பிடுங்க, ஒரு நட நட அது மாதிரி போவோம். அதான் எங்களுக்கு ஜீவனம்.
ம் இப்போ இல்லை, நீங்கள் கரும்பு வெட்ட இப்போ போகிறீங்க இல்லையா?
ம் ம்
இப்போ கரும்பு வெட்டுறது வந்து ரொம்ப ரேர் ஆகி போச்சு. இந்த மாதிரி ஆட்கள் வச்சு வெட்டுறது வந்து பழைய கா அந்த காலத்துலேருந்து அது நடைமுறையில் இருக்குது.
இருக்குது.
ஆனால் இப்போவும் இருக்குது, நிறைய போய் வெட்டுறோன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார்.
ஆனால் இப்போ இங்கே என்ன ஒரு இடத்துல இருந்து வெட்டுறீங்க, எங்கள் ஊரில் இருக்குன்னா அது ஓகே.
ஆ
வெளி ஊருக்கு போகும்போது வெளி மாநிலத்துக்குலாம் போகிறீங்க, அப்போ நைட்டில் தங்கும்போது பாம்பு வருது, அதெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது.
ம்
அதை தாண்டி வேறு என்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும் உங்களுக்கு?
வேறு என்ன பிரச்சனை? இதுமாரி காட்டில் ஒரு பூச்சி, தேள், அது இது இதான் எங்களுக்கு பிரச்சனையே தவிர
இது தவிர வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
வேறு எந்த பிரச்சனையும் வராது சார்.
இப்போ சாப்பாட்டுக்கெலாம் என்ன பண்ணுவீங்க அந்த டைமில்?
சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து இப்போ இது இல்லாத போது அப்புறம் நாங்கள் காட்டுக்காரர்கிட்ட காசு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பத்து நாளைக்கு அஞ்சு நாளைக்கு வெட்டி நிற்கிதுன்னு வச்சுக்கோங்க. காட்டுக்காரர்கிட்ட காசு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஜீவனம் பண்ணிவிட்டு அது உட்காந்துருப்போம். அப்புறம் வெட்டி அவங்க காட்டுக்கு அந்த நம்ம வாங்கின சாப்பாட்டுக்கு என்ன வாங்கணுமோ அதை வெட்டி கழிச்சிட்டு மீதி எதாவது இருந்தால் எடுத்துக்கிட்டு நாட்டுக்கு போயிடுவோம்.
போயிடுவீங்க.
ஆமாம்.
Okay okay. இப்போ அது போக வந்துட்டு இந்த கரும்பு வெட்டுறதுக்கு எதுவும் உங்களுக்கு ஏதாவது இப்போ கத்தி வச்சு வெட்டுறீங்க, இது தவிர வேறு எதுவும் உங்களுக்கு மிஷின் இல்லையா ஈஸியாக வெட்டுறதுக்கு, உடம்பு வலிக்காமல் இருக்கிறதுக்கு?
ம் இல்லை சார், எங்களுக்கு எந்த ஒரு ஆயுதமும் இல்லை. இதான் கத்தி தான், அதுதான்.
அதுதான். ஓகே. ஒரு காலையில் எத்தனை மணி நேரம் வெட்டுவீங்க கரும்பு கரும்பு?
காலையில் சார் ஆறு மணிக்கெல்லாம் வீட்டில் கை வச்சுருவோம். ஒரு பத்து பதினோரு மணிக்கு சாப்பாட்டுக்கு போவோம். சாப்பிட்டு அப்புறம் அதுக்காண்டா கொஞ்சம் லோடு ஏற்றுவோம். லோடு ஏற்றி விட்டு முடிஞ்ச வரையிலும் ஏற்றி விட்டு சாப்பிட்டு திருப்பி வந்து ஒரு மத்தியானம் ஒரு மணி நேரம் கொஞ்சம் ரெஸ்ட்டு சாப்பாட்டுக்கு. திருப்பி ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். இதே இப்போ விட்டுடுவோம், அஞ்சு மணிக்கெல்லாம் விட்டுருவோம்.
அஞ்சு அஞ்சரை மணிக்கு விட்டுட்டு நாங்கள் குளிச்சுட்டு சாப்பிட்டு முடங்க சரியாக போடுவோம் டைம்.
ம். ஓ, காலையிலேருந்தே செஞ்சுட்டு இருப்பீங்க.
ஆமாம் சார்.
இப்போ இது அது போக வந்துட்டு இங்கே கரும்பு வெட்டுறீங்க, காலையிலேருந்து செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த சொனாலாம் எப்படி இந்த சொல்லுவாங்களா, அது ஏதாவது இது அது குத்துற மாதிரி முள்ளுலாம் இருக்கே,
இருக்குது தான். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சோப்பு போட்டு குளிப்போம். ரொம்ப இதாக இருந்தால், ரொம்ப தும்பாக இருந்தால் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து மேஸ்திரி வாழைப்பழம் வாங்கிட்டு வருவார், அதை கொடுப்பாரு, அதை சாப்பிடுவோம். ம் இதான் சார் எங்களுக்கு.
அதெல்லாம் பழகிடுச்சு.
ஆமாம், பழகிடுது. அதனால் நாங்கள் இப்படி பண்ணிக்குவோம்.
சரி,
சில பேர்த்துக்கு உடம்பு சரியில்லைனாக்கா போய் மருந்து மாத்திரை அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். போயிட்டு இப்போ உங்கள் எங்கள் மச்சான் ஒருத்தர் கையை வெட்டிட்டா அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு இன்றைக்கி மூணு டைம் போய் வந்தது. அதுமாரி தான். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கே இருந்தாலும் அப்புறம் அங்கேருந்து வரோம் இல்லையா, செட்டில் ஒரு ஒரு டூல் இருக்கும், அள்ளி அடிச்சுட்டு ஓட ஓடியார. சில காட்டுக்காரங்க வண்டி இல்லைனா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அதை கூட பண்ண மாட்டிருக்காங்க. இப்படி தான் ஜீவனம் போயிட்டுருக்கு.
நம்ம இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஏதாவது நம்ம நிலைமை மாறுமா, இல்லை வேறு ஏதாவது பண்ணலாமா?
எங்கே சார் நாங்கள் வந்து இந்த அதை விட்டாக்க வேறு எந்த தொழிலும் தெரியல. இந்த கொளுத்து வேலைக்கு போவாங்க பொம்பளைங்க, நாங்கள் அதுமாரி போவோம். போனால் அது எங்கேயும் வாரத்தில் நாலு நாள் மூணு நாள் கிடைக்கும். அதை விட்டால் அதை இப்போ இதுமாரி இப்போ வேலை கிடைக்கும். இதுதான் எங்களுக்கு ஜீவனமே.
நீங்கள் ப யாரும் நீங்கள் பள்ளிக்கூடம் போய் படிச்சது அந்த
இல்லை சார், நாங்கள் படிக்கலை. இப்போ பசங்களை தான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்ருக்கோம் படிக்க வச்சுட்ருக்கோம்.
படிக்க வச்சுட்ருக்கீங்க.
நாம் தான் இப்படி கஷ்டப்படுற மாதிரி மக்களை படிக்க வைக்கிறோம்.
ஓகே. இப்போ உங்கள் டீம்லாம் எப்படி உங்கள் உங்கள் ஊரில் இருந்தால் உங்கள் ஏரியாவில் எல்லாரும் வருவாங்களா, இல்லை எல்லா இடத்துலேருந்து கலந்து வருவாங்களா?
கலந்தும் வருவாங்க, எங்கள் ஊர்லேருந்தும் வருவாங்க சார், வருவாங்க.
வருவாங்க. சரி, எல்லோரும் கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா கூப்பிட்டு வந்துடுவீங்க.
பத்திரமா இப்போ எப்படி கூப்பிட்டு வந்தோமோ இதேமாரி திருப்பி கொண்டு அங்கே ஒப்படைச்சிடணும்.
என்ன வேலை உங்களுக்கு? கரும்பு தோட்டத்துக்குள்ளே வந்தோடனே என்ன பண்ணுவீங்க?
கரும்பு தோட்டத்துக்குள்ளே வந்தவுடனே கரும்பு தான் சார் வெட்டுவோம்.
இல்லை, அதான் கரும்பு தோட்டத்தை வந்து கரும்பு வெட்டுறீங்க.
ம்
அதுக்கு முன்னாடி என்ன இப்போ பேசுறது, அந்த ஓனர்கிட்ட என்ன மாதிரி பேசுவீங்க, எப்படி அது?
சார், இதுமாரி இப்போ நாங்கள் உங்கள் தோட்டம் வெட்ட வரோம்னா கரும்பு கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னா எங்களுக்கு இப்படி கொடுக்கணும் வெட்டுக்கூலின்னு கேட்போம். அப்படி இல்லை அவங்க கொஞ்சம் ஏடா முடுக்கா பேசுகிறாங்க, இப்படி தான் வெட்டணும், இந்த ரேட்டுக்கு தான் வெட்டணும்னாங்க, நாங்கள் இந்த காடு ஒத்து வராதுங்கன்னு வேறு தோட்டத்துக்கு போவோம். அதில் எங்களுக்கு தகுந்த மாதிரி இப்போ இன்றைக்கி ஒரு கிலோ வெங்காயம் நூறுரூவா விற்கிது, தக்காளி ஒரு ஒரு நேரத்தில் முந்நூறுரூவா விற்கிது. இதெல்லாம் நாங்கள் வாங்கி எப்படி ஒரு நாளைக்கு வெட்டி ஜீவனம் பண்ணுறதுன்னு எங்களுக்கும் ஒரு ஐநூறுரூவா அறுநூறுவா கூலி கிடைக்கிற மாதிரி பொழுதுக்கும் ஜீவனம் பண்ணாவே அதான் கிடைக்கிது. சில காட்டுக்கார வந்து தப்பி இது ரொம்ப தும்பாக இருக்குது. சில பேர் என்னன்றாங்க, ஏதாவது குழம்பு காசு தரம்பா அரிசி படி தரேன் வெட்டுன்றாங்க. சில பேர் அது கூட இல்லைன்றாங்க. அப்புறம் எதை எங்கள் ஜீவனம் போகிற மாதிரி தொழில் பண்ணுறோம்.
ம் ஓகே ஓகே.
இதுதான் சார் அது நடைமுறையில்.
இப்போ ஒரு
ஓகே, டன்னு எழுநூறுவா எட்நூறுரூவா இப்படி தான் பேசி வெட்டுறோம்.
அவ்வளோதான்
அவ்வளோதான். எழுநூறுவா எட்நூறுவா மிஞ்சி போனால் மார்ச் இப்போ பிப்ரவரி போச்சா, இப்போ ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் ரொம்ப வெயில் காலம் போகும்போது ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா ரேட்டு கொஞ்சம் கூட போகும் கூட போகும்.
கூட போவோம். ஆனால் நீங்கள் வந்து எழுநூறுவாய்க்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படி, இப்போ ஒரு சில இடங்களில் வந்து ஒரு டன் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படணுமே. கரும்பு சின்ன சின்னதாக இருக்கும், பெரிய தோட்டமாக இருக்கும், இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன வேஸ்ட்லாம் நிறைய இருக்கும்.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
அப்போ உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும் இல்லையா?
அப்போல்லாம் எங்களுக்கு முந்நூறுரூவா
கட்டுப்படி ஆகிறது பெரிய விஷயம்.
போ க ஆகிறது பெரிய விஷயம். முந்நூறுரூவா மிஞ்சி போனால் ஐநூறுரூவா. அது நாங்கள் ஓட்டி வேலை செய்யணும்.
ம்
காலையிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரையிலும் உட்காராத வேலை செய்யணும்.
ம்
கொஞ்சம் கூடுதலாக பேசுகிறோம்னா ஒரு ஏழ்நூறுரூவா எட்நூறுரூவா கிடைக்கும். இப்போ ஒரு ஆம்பளை மாடி ஜோடி இருக்காங்கன்னா அவங்க அவங்களுக்கு ஒரு ஆயிரரூவா கிடையாது நிற்கும். ம் சாப்பாடு.
ம் இப்போ இந்த கரும்பு தோட்டத்தை வந்து ஆ ஓகே, இந்த கரும்பு தோட்டத்துக்கு வந்து இந்த மாதிரி கரும்பு இருக்குது, தோட்டத்துக்கு வரீங்களான்னு எப்படி உங்களை அணுகுவாங்க?
ம் அது எப்படி சார், மெல்லு மூலியத்தில் நமக்கு வராங்க, சிசிஓ ஃபீல்டு ஆஃபீஸர் வராங்க. இந்த மாதிரி எங்கள் ஏரியாவுக்கு கரும்பு வெட்ட வாங்க, உங்களுக்கு ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ அட்வான்ஸ் கொடுக்குறேன், வந்து கரும்பு வெட்டுங்கன்றாங்க. அவங்க வந்து அதை ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கொடுப்பாங்க. நாங்கள் ஆளுக்கு பத்தாயிரம் ஐயாயிரம் வாங்கி பசங்களுக்கு வீட்டில் அரிசி பருப்புலாம் வாங்கி கொடுத்துட்டு பசங்களை படிக்க வச்சுட்டு நாங்கள் வருவோம். அப்புறம் அவங்ககிட்ட வாங்க அட்வான்ஸ் எல்லாம் வர வர வெட்டி காய்ச்சிட்டு அப்புறம் பத்து ரூபா சம்பாரிச்சிட்டு போய் பசங்களை பார்ப்போம்.
அட்வான்ஸ் கொடுப்பாங்க.
ஆ, அட்வான்ஸும் கொடுக்குறாங்க சார்.
ஸோ அதுக்கப்புறம் தான் வருவீங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் ஏதாவது அதிகமாக தர மாட்டாங்க. ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் அதுக்கு மேலே தர மாட்டாங்க. அதை வச்சு அப்புறம் நாங்களே எங்களுக்குள்ளேயே அப்புறம் கலந்து கட்டி முன்ன பின்ன ஆளுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஒரு ஒரு ஏக்கரில் கரும்பு வெட்டினா எத்தனை டன் வரும் ஆவரேஜ்?
சுமார் ஒரு ஏக்கர் சார் ஒரு நாற்பது ரன்னு வரும்.
ஒரு ஏக்கருக்கு நாற்பது டன் வரும்.
நல்லா நல்லா இருக்கிற ஏரியா நாற்பது ரன்னு வரும்.
நல்லா இல்லாத ஏரியா.
நாற்பது நாற்பத்தஞ்சு வரும். அதுக்கும் கொஞ்சம் திக்கி கீ தரமாக இருந்தால் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு முப்பது ரெண்டு இப்படி தான் வரும்.
இப்போ கரும்பு போட்ட விவசாயிங்கள்லாம் உங்ககிட்ட எந்த மாதிரியான விஷயங்களை பகிர்றாங்க? நல்ல லாபம் இருக்குது, இல்லை லாபம் இல்லைன்னு சொல்கிறாங்களா? எப்படி அதை பற்றின கருத்து உங்களுக்கு ஏதாவது சொல்லியிருப்பாங்களோ, பகிர்ந்துருப்பாங்க?
அது மாதிரிலாம் விவசாயம் நம்மக்கிட்ட சொல்கிறதில்ல சார்.
சொல்கிறது இல்லை,
அது மெ மெல்லுக்காரங்களுக்கும் அவங்களுக்கு தான் அது இருக்கிற விஷயம்.
இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு வந்து தோராயமாக என்னென்னா இந்த ஏக்கர் வெட்டினா ஒரு ஐம்பது ரெண்டு வரும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும்.
கரும்பு வெட்டி நீங்கள் ஏற்றி விட்டுரு போகிறீங்க,
ஒரு மையம் இது நாற்பது ரெண்டு வரும் முப்பது ரெண்டு வரும்னு அப்படி எங்களுக்கு தோராயமாக தெரியும். ஏன்னா கா கடைசி வரைக்குமே நாங்கள் பிறந்ததுலேருந்து இதான் தொழில் இல்லையா, அதனால் இது வெட்டினா இத்தனை டன்னு தான் வரும் அப்படின்றது ஒரு இது மட்டும் தான் எங்களுக்கு தெரியுமே தவிர மற்றது வந்து வெள்ளாமையை பொறுத்த வரைக்கும் விவசாயிக்கும் மெல்லுக்காரங்களுக்கு தான் தெரியும். சிசிஓக்கும் அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்.
அப்படியே மேலே கீழே அது எப்படி வெட்டுவீங்க? வெட்டி காட்டுங்க கொஞ்சம்.
இதை பாருங்க சார், இது கரும்புன்னா இந்த இப்படி பிடிப்போம், இப்படி கழித்து இதை பாரு சார் இப்படி வெட்டுவோம். இப்படி தான் சார் வெட்டுவோம். இப்போ இதுதான் நம்ம கரும்பு வெட்டுற தொழில். அடுத்தது வந்து இப்படி வெட்டி போட்டோம்னா கட்டாளுங்க வந்து பின்னாடியே கட்டிட்டு வரும் சார். ஆ, பொம்பளைங்க பின்னாடி கட்டிட்டு வருவாங்க.
கட்டிகிட்டே வருவாங்களா?
ஆமாம், வெட்டி கட்டிகிட்டே வருவாங்க.
இந்த இலையை இந்த குருத்து வச்சு இந்த இலையை வச்சு கட்டுவாங்களா?
ஆமாம் சார், இந்த இந்த இருக்குது பாரு சார் இலை, இந்த இலையை வச்சு தான் கட்டுவாங்க.
கட்டிடுவாங்க.
கட்டிடுவாங்க,
கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து லாரி வரும்போது ஏற்றிடுவீங்க.
ஏற்றிடுவாங்க சார்.
ஓகே, நீ கையில் எல்லாமே தலையில வச்சு ஏற்றின்னு போயிடுவீங்க,
ஆமாம் சார், தலையில் தான் சுமந்துட்டு போவோம். ஆளுக்கு அஞ்சு கத்தை நாலு கத்தை தூக்கிட்டு போவோம்.
தூக்கிட்டு போவீங்க.
ஆமாம் சார், வெயிட்டு தான் சார்.
அவ்வளோ தூக்கும் போது வெயிட்டாக இருக்காதா?
அப்புறம் என்ன பண்ணுறது, பாயம் சீவனத்துக்கு நாங்கள் அப்புறம் தூக்கி தான் தொழில் சார்.
இந்த டைமை வந்து மிச்சப்படுத்தணுன்றதுக்காக சீக்கிரமாக பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறீங்களோ உங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது.
மத்தியானமாவது ஒரு மணி மே நேரமாவது கொஞ்சம் லிஸ்ட் எடுக்கலாம். மறுநாள் வேலை செய்ய முடியாது.
ம்
லேடிஸுங்க மூணு நாலு கத்தை தூக்கும், நாங்கள் ஆம்பளைங்க அஞ்சு கத்தை தூக்குவோம்.
ம் சரி சரி சரி
இதில் இப்போ நாங்கள் இருக்கிற ஆளில் வந்து ஒரு நாலு ஆள் அஞ்சு ஆறு ஆள் லோடு மேலே லாரி மேலே ஏறிக்குவாங்க. மீதி ஆள் கையிருந்து தூக்கி கொண்டு சுமந்து கொடுத்தாங்க அவங்க லோடு ஏற்றுவாங்க.
சரி சரி.
இப்படி தான்.
ம் உங்களுக்கு இப்போ வந்து இதெல்லாம் போக வந்துட்டு உங்களுக்கு வந்து கரும்பு வெட்டி லோட் பண்ணி ஏற்றுனதுக்கப்புறம் சாயங்காலம் ஆனால் வந்து இது குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பிடுவீங்க.
சரிங்க சார். ஆ
அதுக்கப்புறம் வந்து உடம்பு வலின்னு எப்போ உங்களுக்கு எப்போ இருக்கும் உடம்பு வலி? அப்போ தான் வருமா, படுக்கும்போது வருமா, இல்லை வெட்டும் போதே வந்துருமா உங்களுக்கு?
இல்லை சார், சின்ன சாயங்காலம் இப்போ இதெல்லாம் செய்துட்டு இது டெய்லி நாங்கள் ரெகுலர் ஆகி போச்சா. சாயங்காலம் ஆன உடனே நைட்டு போய் குளிச்சு கிழிச்சிட்டு உடம்பு வலிக்கு நாங்கள் லேடிஸுங்கெல்லாம் சில மாத்திரை கத்திரை வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லி கப்புன்னு படுத்துக்குவோம்.
ம் ம்
நாங்கள் ஆம்பளைங்க என்ன பண்ணுறதுன்னா ஒரு குவார்ட்டர் வாங்கிட்டு வாங்கடா ஆளுக்கிற ஷார்ட்டு அந்த உடம்பு வலிக்கு படுத்துக்கணும்னு படுத்துக்குவோம். தூங்கி ஏஞ்சி அப்படி கொஞ்சம் கலாட்டு வேலை செய்வோம் சார். ஆமாம், ஆளுக்கு ஆள் ஆளுக்கு கொஞ்சம் சாயங்காலம் சாப்பிட்ருவணும்.
ம் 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 அப்போ தான் தூக்கம் வரும்ன்றது.
தூக்கம் வருன்றதுக்கு இந்த அசதிக்கு தூக்கம் வருன்றதுக்கு சாயங்காலம் ஆனால் ஆளுக்கு ஆள் போட்டுருவாங்க சுமார்.
ம் அது இப்போ வந்து வழக்கமாயிடுச்சு இல்லை எல்லாருக்கும்?
ம் அது போ அது வழக்கமாகிடுது சார்.
ஏன் அது வந்து அந்த மாதிரி அது விரும்புகிறாங்க? அது உடம்பு வலி, உடம்பு வலி கஷ்டம், அது இல்லாமல் அவங்களுக்கு தூங்கணும், தூங்குறது அது.
அதுமாரி இப்போ நம்ம அதில் ஆ கஷ்டன்றது. ஆமாம். ஏன்னா நாங்கள் இப்போ எப்படின்னு கேட்டால் சார், மாத்திரை வந்து அதிகமாக சாப்பிட்டாக்கா நமக்கு அது செட் ஆகாது இந்த வெயிலுக்கு.
ஓகே.
அதனால சார் இந்த ஆள்கால் ரவை ரவை சாப்பிட்டுக்குவாங்க. அது ஒரு பழக்கமாகி போச்சு.
ம் ம்
அது எங்களுக்கு நார்மலாகி போச்சு, தெரிஞ்சிக்காது.
சரி.
கொஞ்சம் உடம்பு அசதிக்கு தூக்கத்துக்கு மட்டும் அது.
அதனால் உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது.
இல்லை சார்.
நல்லா சாப்பிட்றீங்களா?
ஆ அதெல்லாம் சாப்பிடுவோங்க. சாப்பாடுக்கெலாம் ஒன்றும் குறை இல்லை சார்.
அது போக நீங்கள் சாப்பாடு நீங்கள் சமைச்சு சாப்பிட்றது போக இந்த கழனி வச்சுருக்கவங்க, இந்த காடு வச்சுருக்கவங்களாம் உங்களுக்கு வந்து ஏதாவது பண்ணுவாங்களா சாப்பாடு உதவிலாம்?
இல்லை சார், அப்படியெல்லாம் கிடையாது.
நீங்கள் தான் சாப்பிட்டுக்கணும்.
நாங்கள் தான் எங்கே நாங்கள் இப்போ பத்து ஆளில் ஒரு ஆள் விட்ருவோம் ஆக்கிறதுக்கு லேடிஸுங்க. இந்த இருபது ஆளுக்கு ஒரு லேடிஸ் ஆகுதுங்க. அது மூணு நேரமாக ஆகுது. நாங்கள் போய்ட்டு டைம் பிரகாரம் சாப்பிட்டுக்குவோம்.
ம் சாப்பிடுவீங்க.
ம் இதான் சார். ஆமாம் சார்.
ஓகே. இப்போ வந்து வரீங்கல்ல, இப்போ நீங்கள் பல ஊருக்கெலாம் போகிறீங்களே, அதுக்கு எப்படி போகிறீங்க?
ம்
பஸ்ஸில் போகிறீங்களா இல்லை வண்டி எதாவது வச்சுருக்கீங்க?
பஸ்ஸில் போவோம். இந்த வாடகை வண்டி டாடா ஏஸ் லாரி அது மாதிரி வாடகை கொடுத்தா அந்தந்த ஏரியாவுக்கு போய்க்குவோம்.
அந்தந்த ஏரியாவுக்கு போயிட்டு.
ஏரியாவுக்கு போய்க்குவோம்.
ஓஹோ, அந்த மாதிரி போயிட்டு அங்கே இருக்கு முடிச்சு திருப்பி அதே மாதிரி வந்து.
ஆமாம் சார். ஆமாம் வரும்.
ஸோ உங்களுக்குன்னு ஏதாவது வாகனம் அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம்?
இல்லை சார், அது மேலே எதுவும் இல்லை சார். எங்களை
அதெல்லாம் இன்னும் வசதி பணம் காசு உருவாக்கணும்.
உருவாக்கணும்.
உருவாக்குனதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக போயிட்டு வரலாம்.
ஆமாம் சார்.
இல்லைனா நீங்கள் இறங்கி நின்று வெயிட் பண்ணி ஆட்டோ பிடிச்சி அதுக்கப்புறம் அந்த மாதிரி
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம். இப்போ மருவத்தூர் வந்து இறங்கணும். மருவத்தூர்லேருந்து ஒரு ஒரு ஆளுக்கு இருபது ரூபா டிக்கெட்டு. அங்கேருந்து இங்கே வந்தால் நாற்பது ரூபா டிக்கெட்டு. அன்றைக்கி ஒரு டெம்போவை பிடிச்சிட்டு நேராக வந்து ஆயிரரூவா கொடுத்துட்டு இங்கே தான் வந்து இறங்கணும்.
ம்
இப்போ இந்த காட்டு விட்டு வேறு காடு மாறணும். ஏதோ ஒரு டெம்போ வாடகை டெம்போ கூப்பிட்டு அந்த காட்டுக்கு மாறணும்.
சரி சரி.
இப்படி தான் சொந்தம்.
கத் இப்போ நீங்கள் கத்தி இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஆயுதம் மாதிரி தான் அது.
ம்
இதை எடுத்துகிட்டு பயணம் செய்யும் போது உங்களுக்கு யாராவது உங்களை பிரச்சனை பண்ணுறாங்களா?
இல்லை சார், அப்படிலாம் யாரும் கிடையாது.
யாராவது போலீஸ்காரங்க யாராவது உங்களுக்கு அதெல்லாம் கேட்டது?
இல்லை சார், இல்லை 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 இல்லை.
ஆ
போலீஸ்காரங்க பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஏன் ஒரு ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்தில் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தில் நாங்கள் என்ன தென் மாவட்டம் போயிருந்தோம். அப்போ நம்ம கரும்பு ஒரு கத்திலாம் இருந்தது, வெட்டு கத்தி, நீட்டு கத்தி. அந்த கத்தி இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, அந்த கத்தி எடுத்துகிட்டு போகும்போது இவங்க எதோ சந்தன கட்டை வெட்ட போகிறாங்க, அங்கே வெட்ட போகிறாங்கன்னு அப்போல்லாம் பண்ணாங்க. இப்போல்லாம் எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு இல்லை, கரும்பு வெட்டுற தொழில் தான் இவங்க போகிறாங்க வராங்கன்ற மாதிரி.
கரும்பேட்டை தான் போகிறீங்க.
அப்போல்லாம் நாங்கள் தென் மாவட்டம் வெட்டணும் சார்.
ஆ தென் மாவட்டம் அந்த பக்கம் போயிட்டு.
புது ஆமாம், புதுக்கோட்டை, சேலம், அந்த மாதிரி ராசிபுரம், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல், பழனி வரையிலும் அப்படி போகணும் இல்லையா. அந்த ஏரியாவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் இந்த கரும்பு கத்தி மாறிட்டு இருக்கோம். அந்த கத்திங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது நாங்கள் ஒரு பத்து பேர் பாஞ்சு பேர் ஜோடியாக போகும்போது இவங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் போகிறாங்க. ஏன்னா இப்போ நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து போகிறோன்னு வச்சுக்க சார், இப்போ தென் மாவட்டம்லாம் போகிறோன்னா இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் போகிறோம்.
ஆ போகணும். ஆமாம்,
அப்போது நாங்கள் நைட் டைம் ஆகி போகுது, அன் டைம் ஆகி போகுது. அன் டைம் ஆகும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ இவங்க இது மாதிரி கடத்தலுக்கு தான் போகிறாங்கன்ற மாதிரிலாம் அப்போ சந்தேகம் பிடிச்சாங்க. ராசிபுரத்தில் ஒரு அடி எங்களை பன்னெண்டு ஒரு மணிக்கு பிடிச்சிட்டாங்க. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துலேயே கூட அப்போல்லாம் எங்களை பண்ணாங்க சார்.
ரெண்டாயிரத்தி நாலில்
இப்போல்லாம் அந்த மாதிரி கிடையாது கிடையாது.
இந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ வந்து சுதந்திரமாக உங்களால் போயிட்டு வர முடியும், உங்களை யாரும் கஷ்டப்படுத்தல இல்லை?
ஆமாம், சுதந்திரமாக எங் இல்லை இல்லை கஷ்டப்படுத்தலை சார், கஷ்டப்படுத்தலை.
ஆ ஓகே.
இப்போ நாங்கள் ஆளுங்க வந்துட்டாங்கன்னா ஏதாவது ரெண்டு பேர் மூணு பேர் க அங்கேருந்து வராங்கன்னா அவங்கள மட்டும் போலீஸ்காரங்க யாராவது பார்த்தா கொஞ்சம் சந்தேகப்படுறாங்க. நைட்டில் அன் டைமில் நீ எங்கே போகிற?
தனியாக வந்தால் சந்தேகப்படுவாங்க, கூட்டமாக போகும்போது கரும்பு வெட்ட போகிறாங்க.
ஆமாம், தனியாக வந்தா ஆ கரும்பேட்டை போகிற ஆளுன்ற மாதிரி போகிறாங்க.
அந்த டைமில் சொன்னால் ஏற்றுக்கிறாங்களா?
ஆ ஏற்றுக்கிறாங்க சார்.
வேறு எதுவும் அவங்க எதுவும் உங்களுக்கு இல்லை?
இல்லை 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 ஆ அதெல்லாம் உண்டு.
சரி சரி. இப்போ வந்து அது தவிர வந்து இப்போ கரும்பு வெட்டுறீங்க, இந்த தொழில் பண்ணுறீங்க, வெளியில் எப்படி உங்களை பார்க்குறாங்க? உங்களுக்கான மரியாதை எப்படி கிடைக்குது? நல்லா பேசுகிறாங்களா, பழகுறாங்களா?
அது சில காட்டுக்காரங்க நல்லா பேசுகிறாங்க சார். நல்லா தன்மையாக குணமாக குணமானமாக நம்மள மாரி அவங்களும் ஒரு ஜனம் தானே அப்படி மாதிரி சில காட்டுக்காரர் தனிமையாக இருக்கிறாங்க. இப்போ கடைசியான ஒரு கறி கறி வாங்கி தராங்க, தன்மையாகவும் இருக்கிறாங்க, நல்லா பாசமாக இருக்காங்க. சில காட்டுக்காரர் அன்பு இல்லாதவும் இருக்கிறாங்க. பல விதமாக இருக்குது சார்.
ம் வெளியே அது தவிர வெளியே மக்கள் எப்படி உங்கள் ஊரில் உங்கள் அக்கம் பக்கத்தில் சொந்தக்காரங்களாம் உங்களை எப்படி பார்க்குறாங்க, எப்படி பழகுறாங்க, பேசுகிறாங்க, அது நல்லா உங்களுக்கான மரியாதை கிடைக்குது?
ம் பல விதம். ஆ அதெல்லாம் எங்களுக்கு அது அந்த மரியாதை ஆ எப்பயும் இருக்கிற மாதிரி தான், அன்பான மரியாதை தான், அன்பான மரியாதை தான்.
எப்பவும் இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஓகே ஓகே.
எங்கள் கிராமத்தில் அன்பான மரியாதை தான். என்ன ஒன்று, சில கொஞ்சம் பெரிய விவசாயிங்க என்னடா அவங்க கூலி வேலைக்கு தான் போய் போய்க்கிறான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஈவாக சொல்கிறாங்க.
அந்த மாதிரி சொல்லுவாங்க
அதான் கொஞ்சம் பெரிய விவசாயிங்க. நாங்கள் விவசாயி நம்ம நம்ம மாதிரி கூலிக்காரங்களாம் சில பேர் அன்பா, அதே பெரிய விவசாயிங்க சில பேர் அவனும் நம்மள மாரி ஒரு மனுஷன் தானே, அவனையும் அப்படி பேசுவாங்கன்ற மாதிரியும் இருக்கிறாங்க. அதிகம் கொஞ்சம் சில பேர் கொஞ்சம் அதிக வெயிட் உள்ளவங்களாம் நம்மளை கொஞ்சம் கீத்தரமாக நினைக்கிறாங்க நினைக்கிறேன்.
நினைக்கிறாங்க, கூலி வேலை தான் செய்கிறாங்க.
ஆ கூலி வேலை தான் செய்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க சார்.
ஆ ஆ.
ஆ
இப்போ இது இதுதான் நான் சொல்கிறேன்னா, இந்த கூலி வேலை இப்போ வந்து நான் ஆண்டாண்டு காலமாக இருந்துட்டு இருக்கு, இப்பவும் செய்கிறீங்க.
ஆமாம் சார்.
இப்படியே வந்துட்டு இப்போ நீங்கள் அதை இப்படியே செஞ்சுட்டு இருக்கமேன்றது வந்துட்டு நீங்கள் எப்போலாம் வந்து வருத்தப்படுறீங்க? அதாவது எப்பயுமே இல்லையா?
எப்பெல்லாம் வருத்தப்படுறோம், வருத்தப்பட்டு நாட்டில் எங்கே சார் இந்தியாவில் எங்களுக்கு எந்த ஒரு சுதந்திரமும் செய்ய மாட்டேங்கிறாங்களே.
என்ன வேணும் உங்களுக்கு, என்ன பண்ணணும்?
என்ன வேணும்னாக்கா எங்களுக்கு அந்த உதவி, இப்போ இதுமாரி கரும்பட்டுனா வருஷத்தில் இதை உங்களுக்கு அந்த ஒரு கூலிக்காரங்க ஒரு வசதியோ இல்லை ஒரு ஆளுக்கு ஒரு ஏக்கரோ ரெண்டு ஏக்கரோ ஒரு அதுக்கு தகுந்த ஒரு இப்போ ஃபாரஸ்ட் கார்டுலாங்குது, இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு கூலி விவசாயி கொடுக்கலாம், இல்லை வருஷத்தில் ஒரு ஒரு நிதி உதவின்னு கொடுக்கலாம். எந்த ஒரு இதுவுமே கிடையாது சார் எங்களுக்கு. ம் அதெல்லாம் எவ்வளோ தூரம் வருத்தப்பட்ட போது தான் ஒரு கோட்டருக்கு ரெண்டு கோட்டரா ஆள் கால் சாப்பிடணும்.
ம் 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 ம்
அந்த வருத்தங்களை எப்போ அதிகமாக நினைக்கிறானோ அந்த நேரம் ரெண்டு கோட்டரா கூட சாப்பிடணும் ஆள் கால், இங்கே வேறு வழி இல்லை, கஷ்டம்.
ம் அந்த மாதிரியான கஷ்டம்லாம். ம் குடும்ப சூழ்நிலைகளை இப்போ எப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடத்துறீங்க?
ஆமாம் ஆமாம் சார், ரொம்ப கஷ்டம் ரொம்ப.
உங்கள் வீட்டில் வந்து படிக்க வைக்கிறீங்க பசங்களை,
பசங்களை இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டும் பசங்களாம் படிக்க தான் சார்.
நம்மளால் கஷ்டப்பட்ட பசங்களை
ஆமாம் ஆமாம் சார், நாமளாவது இப்படி கஷ்டப்படுறோம்னு பசங்களாம் படிக்க தான் வைக்கிறோம்.
அங்கே வேலை செய்கிற எல்லாரும் அப்படி தானே பண்ணுறாங்க?
ஆமாம் சார், எல்லாருமே.
ஆ
இப்போ எங்கள் பையன் வந்து மாடல் ஸ்கூலில் படிக்குது, எங்கள் பொண்ணு மாடல் ஸ்கூலில் படிக்குது. கொஞ்சம் அஞ்சாவது வரையிலும் தனியாரில் கொண்டு படிக்க வச்சுருந்தான். ரொம்ப கஷ்டம். இதுக்கு மேலே என்ன பண்ணுறாங்கன்னா அப்புறம் எங்கள் பசங்க கொஞ்சம் படிக்கும்போது மாடல் ஸ்கூலில் படிக்கிறாங்க, மாதிரி பள்ளியில் படிக்கிறாங்க.
ம்
அந்த மாதிரி அவங்களும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க. பசங்களை அங்கே விட்டுட்டு இப்போ நாங்கள் அங்கே வந்துட்டோம்.
ம்
அதுங்க அன்னன்னைக்கு ஸ்கூலுக்கு போகுதுங்க வருதுங்க.
படித்து கண்டிப்பாக அவங்க கொஞ்சம் பெரிய ஆளாகி உங்கள் கஷ்டத்தில் கொஞ்சம் பங்கு ஒரு பங்கு ஒரு பங்கீடு வந்து ஏற்றுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில்.
அப்போ அங்கே ஏற்றுக்குவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் படிக்க வைக்கிறோம். அவங்களுக்கு தான் அவங்க படிச்சிட்டாலும் அப்பயும் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா அந்த நேரத்தில் அந்த உதவி நம்மளுக்கு வந்து அதை கட்டு இதை கட்டு, பத்து லட்சம் கட்டு, இருபது லட்சம் கட்டு, ஒரு கோடி கட்டு, அரை கோடி கட்டுன்னா அதுக்கு தான் அந்த பெரிய பிள்ளைங்களாக பார்த்தா அந்த வேலையை யூனிங் தராங்களே தவிர நம்மளை மாரி ஆளுங்களை கட்சிக்கார கட்சிக்கார மதிக்க மாட்டேறாங்க, போகிற மாட்டேறாங்க, அந்த ரேஞ்சில் போயிடுறாங்க.
ம்
அங்கே படிக்க வச்சும் யாருமே அந்த ஒரு வேலையெல்லாம் இல்லாத விவசாயிக்கு கொடுத்ததும் இல்லை சார்.
ம் கொடுத்ததில்ல.
ம் கொடுத்ததும் இல்லை.
அரசியல் ரீதியாக உங்களுக்கு வந்து அரசாங்கம் அப்படின்னும் போது உங்களை சில விஷயங்கள் பண்ணுறாங்க, விவசாயிகள் பண்ணுறாங்க.
ம் ம்
ஆனால் கூலி வேலை செய்கிறவங்களுக்கு இன்னும் எதுவும் எந்த விஷயமும் ஒரு தனிப்பட்ட முறையில் அவங்க ஒன்றும் பண்ணலை.
எதுவுமே பண்ணலை சார்.
உங்களோட உங்களுக்குன்னு அமைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் அணுகிறது கிடையாது?
இல்லை சார், இல்லை.
அதெல்லாம் இல்லை. சரி, என்ன பண்ணால் உங்களுக்கு என்ன எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் நல்லா நீங்கள் இந்த தொழில் தொடர்ந்து பண்ணுவீங்க, அது அது ஊக்கப்படுறதுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அரசாங்கம்?
ஏதாவது சார் எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு அதான் சொல்கிறேன்னா ஏதாவது ஒரு ஜீவனம் பண்ணுற மாதிரி ஏதாவது கொடுத்து ஒரு அது இது ஒரு பொருளோ அது அது விற்கிற மாதிரியோ போகிற மாதிரியோ இல்லை ஒரு அது
ஒரு நல்ல நாள் வந்தால் கூட அதுக்கு ஏதாவது ஒரு தொழில் பண்ணுற கூலி வேலை செய்கிறவங்க மட்டும் தனியாக ஏதாவது ஒரு உதவித்தொகை மாதிரி கொடுத்தா கூட நல்லாயிருக்கும்.
ஆ ஆ நல்லாயிருக்கும்.
அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும்.
ஆ பண்ணணும்.
இல்லை நீங்கள் வந்து போய் போயிட்டு வரதுக்கு ஒரு போக்குவரத்து ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு அதில் வேலை இல்லைன்னா அதில் ரெஜிஸ்டர் பண்ண வேலை கிடைக்கிற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள்.
ஆ போக்குவரத்து அதுக்கு மாதிரி ஆ வேலை கிடைக்கிற மாரி அது இருக்கணும். ஒரு ஆட்டோ, மினி ஆட்டோ அது இது மாதிரி கொடுத்தா ஜீவனத்துக்கு ஏதாவது வச்சுட்டு ஒரு ஜீவனம் பண்ணுற மாதிரி கொடுக்கணும். ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். எதுவுமே எங்களுக்கு எங்கள் த எங்களுக்கு அந்த ஒரு நிதி கிடையாது.
ம் கிடையாது.
கிடையாது. அரசாங்கத்தில் எந்த ஒரு நிதியும் கிடையாது.
ம்
என்ன மாதம் மாதம் அந்த அரிசி போடுறாங்களா அவ்வளோதான்.
ம் ம்
அந்த அரிசி தான் வாங்கி ஜீவனம் பண்ணுறோம். வேறு என்ன?
சரி சார். இப்போ ஆனால் இப்போ இது மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் வந்து நீங்கள் தான் வந்து இப்போது இந்த மாதிரி தொழில் செய்கிற வந்து விவசாயிங்க, இந்த மாதிரி தொழில் செய்கிற உங்களை மாதிரி கூலி வேலை செய்கிறவங்க, இவங்க தான் வந்து அதிகமான ஓட்டு வந்து பதிவு பண்ணுறாங்க.
ஆமாம் சார்.
ஏன்னா கிராமத்தை நகரத்தை கம்பேர் பண்ணும்போது வேலை செய்கிறவங்க, கஷ்டப்படுறவங்க, அடிமட்ட மக்கள் தான் ஓட்டு பதிவு பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார், வாசம் தான்.
ஆனால் அப்படி பண்ணி பதிவு பண்ணும்போது தொடர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரி சில விஷயம் கஷ்டங்கள்லாம் வரும்போது இந்த நிலைமை மாறுது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஏன் இப்படி மாறுது அந்த பற்றி அப்போ வந்து நடுநிலையாக இருக்கிற அந்த ஆட்சியை பற்றி, அந்த ஆட்சிக்காரங்களை பற்றி, அதிகாரத்துக்கு வந்தவங்களை பற்றி ஏதாவது யோசிப்பீங்களா?
ம் ஆ ஆ யோசிக்கிறோம் சார்.
என்ன என்ன
எம்எல்ஏ யோசிக்கிறோம். இந்த எம்எல்ஏ வந்தால் என்ன செய்கிறார்? இப்போ எங்கள் தொகுதி வந்து வசந்த கார்த்தி எம்எல்ஏ எம்எல்ஏ வந்தால் எங்களுக்கு என்ன?
எந்த தொகுதிங்க நீங்கள்?
நாங்கள் ரிஷன் இது கள்ளக்குறிச்சி தொகுதி சார்.
கள்ளக்குறிச்சி.
ம் ரிஷன் தொகுதி.
ம் ம்
உங்களுக்கு இப்போ கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ வந்து அப்படி என்ன செய்கிறாரு, நம்மளுக்கு ஒன்றும் செய்ய போகிறது இல்லைன்னு யோசிக்கிறோம். முன்ன ஏற்கனவே இப்போ எம்பி இருந்தார் எம்பி இருந்தார் திருக்கோயிலூர் திருக்கோயிலூரில் ஆதிசங்கர் எம் எம்பி இருந்தார். அவர் ரெண்டு ஆமாம் ரெண்டு ரெண்டு திட்டம் இருந்தார். முப்பத்தஞ்சு பீடாக இவர் இருந்தார். யார்? எம்எல்ஏ ஜிவராஜ் எம்எல்ஏ இருந்தார். யார் ஒரு அப்புறம் இப்போ விஜயகாந்த் வந்து ஒரு பீடு எம்எல்ஏ வந்தார் எங்கள் ஏரியாவில். யாருமே வந்து எங்களுக்கு அந்த ஒரு உதவி அவங்க இது பயன்படுத்துறது என்ன வந்தாங்கன்னா அந்த ரோட்டு போட்டோம், அதை போட்டோம், இதை போட்டோம் அப்படின்னு கிராமத்தில் தலைவர் மூலியமாக அந்த ரோட்டு செய்தான், இந்த நேயல் கொடை கட்டணும், அந்த நேயல் கொடை கட்டணும் கட்டுறாங்களே தவிர எங்களுக்கு தானது உதவி எதுவுமே கிடையாது.
பண்ணலை. விஜயகாந்த் வந்து ஏதோ பண்ணாருன்றாங்க, அது அவரு கூட எதுவும் பண்ணலையா?
இல்லை சார், கிடையாது கிடையாது.
கிடையாது.
நாங்கள் அந்த ஏரியாவில் தான் இருந்தோம்.
அவரும் வந்ததோட சரி.
ஆமாம், எங்கள் ஏரியா தான் அவங்களுக்கு ஓட்டே பிடிச்சி ஜெயிக்க வச்சோம்.
ஆ அந்த விருதாசல தொகுதி மட்டும்தான் அவர் வந்து இது பண்ணிச்சு, மீதி எதுவும் பெருசாக அவருக்கு வரல.
வரல,
அது அதுக்கும் திருப்பி எதுவும் பண்ணல அவர்.
பண்ணலை சார். பண்ண பண்ணுறேன்னு சொன்னாரே தவிர பண்ணலை.
ஆனால் இது வரைக்கும் எந்த அரசியல்வாதியுமே பெருசாக எதுவும் பண்ணல.
எந்த அரசியல்வாதமே பண்ணல சார்.
ஏதாவது சின்ன சின்ன பண்ணிட்டு சும்மா அப்படியே போயிடுறாங்க.
பொதுவாக ஆமாம், சும்மா எந்த அரசியல்வாதியுமே பண்ணலை.
ம்
நான் தான் சொல்கிறேன், ஜிவராஜ் எம்எல்ஏ முப்பத்தஞ்சு வருஷம் இருந்தார். இப்போ வசந்த கார்த்தி எம்எல்ஏ பத்து வருஷம் இருந்தார். அதுக்கு முன்னே எம்பி இருந்தார். அதுக்கு முன்னே கள்ளக்குறிச்சியில் ஒரு யார் வெங்கடேசன் யார், அவர் ஒரு எம்எல்ஏ வந்தார். யாருமே நம்மளுக்கு அது மாதிரி
அதாவது வந்து அதிமுக திமுக எது வந்தாலுமே யாரும் எதுவும்
யார் வந்தாலுமே நம்மளுக்கு கிராமத்தில் எங்களுக்கு அதுக்கு அந்த ஒரு உதவி யாருமே செய்யலை சார். இது
ஓட்டு வாங்கும் போது வரதோட சரி, அதுக்கப்புறம் அந்த பக்கம் வரதில்லை.
வரதில்லை. அவங்க தேவையான போது மட்டும் நம்மளை வந்து தேடுறாங்க. எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, அடுத்த நிமிஷம் நம்மளை எங்களுக்கு அந்த உதவி இந்த கிராமத்தில் கரும்பற்ற விவசாயிகளுக்கு என்ன செலுக்கு ஏது செலுக்குன்ற யாருமே செய்யறது கிடையாது.
உங்கள் கிராமத்தில் வந்து அதான் அந்த மாதிரி இருக்கும்போது அது போக வந்து உங்கள் கிராமம் எப்படி, கிராமத்தில் வெளிச்சம், லைட் வெளிச்சம், கரண்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்கா? அதெல்லாம் நல்லபடியாக அதெல்லாம்
அதெல்லாம் இருக்குது சார். கரண்ட் கரண்ட் வெளிச்சம்லாம் இருக்குது. அது கிராமத்தில் தலைவர் யூனிங்க.
வாழ்வாதாரம் உயரத்துக்கு எதுவும் பண்ணல.
அப்போ ஆமாம், வாழ்வாதாரம் எங்களுடைய எங்களுடைய நிலைமைக்கு தகுந்த உதவி அவங்க எதுவுமே செய்யலை.
கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
கஷ்ட காலம் வரைக்கும் நாங்கள் இதை தான் செய்கிறோம்.
சரி, இப்படி தான் சொல்லும் போது இப்போ என்ன நான் புதுசாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி மாறி மாறி பண்ண மக்களுக்கு எதுவும் பண்ணல, அட்லீஸ்ட் புதுசாக ஒருத்தவங்க வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் வந்து எல்லாருமே இது பண்ணுறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? அதை
வந்தால் அது மாரி செய்வார் தான் இருக்கிறோம்.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் அப்படி தான் யோசிக்கிறோம். இவராவது வந்து ஏற்கனவே விஜயகாந்த் வந்து நல்லா பண்ணுவாருன்னு நினச்சோம். அவர் வந்து எதுவுமே பண்ணது கிடையாது. அதுமாதிரி இப்போ விஜய்க்கு நல்ல ஒரு ஆர்ப்பாட்டமாக தான் இருக்குது. எங்கள் ஊர் முக்காலுமே இப்படி தான் இருக்குது. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி ஐநூறு வாக்காளர் இருக்குது எங்கள் கிராமம், எங்கள் பஞ்சாயத்து அப்படி தான் இருக்குது எங்கள் ஊர்லாம். விஜயாவது வந்தால் நம்ம நல்லா செய்வோன்னு தான் யோசிக்கிறோம். யார் அவரும் வந்து பார்த்து செய்தால் தான் தெரியும். ம் இப்போ சார் வந்தீங்க, உங்களுக்கு அந்த பதில் நான் சொன்னேன்.
ம் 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 ம்
சார் போய் நமக்கு என்ன நன்மை செய்கிறான்னு செய்து பார்த்தா தான் எனக்கு தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
ஆ ஆ ஆ
என்னென்னா இப்போ வந்து அதுதான், இப்போ நீங்கள் இது மூலியமாக சொல்கிறதால என்ன நடக்கும்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து இப்போது உங்களை வந்து தொடர்பு கொள்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்போம்.
ம்
ரெண்டாவது விஷயம், இதை பார்க்கும்போது இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, இது வந்து மீடியாவில் வந்து இது வந்து வெளியில்படுது, அப்போ அந்த கிராமம் என்ன, அங்கே அந்த ஊருக்கு என்ன, இல்லை கூலி வேலை செய்கிறவங்களுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு அவங்க யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம உருவாக்குவோம்.
ம் சரிங்க. ம் ம் சரிங்க சார்.
மூணாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது மூலியமாக கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா?
ம் ம்
அப்போ வந்து அவங்க அது மேலே இது மேலே ஏதோ ஒரு கவனம் வந்து அது மூலியமாக ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கலாம்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் உருவாக்குவோம். ஸோ வெளியில் தெரிஞ்சால் தான் நம்ம தெரியும், தெரிய தெரிய தான் ஏதாவது நடக்கும்.
ஆமாம் சார், ஆமாம்.
ஆனால் தெரிஞ்சு எல்லாம் சொல்கிறாங்க இப்படி தான் போது அது வந்து என்னென்னா ஒரு காலகட்டத்துக்கு மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு தான் போராடுறோம்.
ம்
நீங்களும் சரி நம்மளும் சரி, அது மாதிரி தான்.
ம் ஆ ஆமாம் சார், ஆமாம், நல்லது தான்.
ஆனால் நிலைமை மாறணும் தான் நம்மளும் ஆசைப்படுறோம். உங்கள் நிலைமை மாறணும், நிறைய கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்வாதாரம் நல்லா உயரணும்னு தான் நம்மளும் ஆசைப்படுறோம்.
ம் ம் சரிங்க சார், சரிங்க சார்.
கொண்டு போய் சேர்ப்போம் நல்லபடியாக.
ஆ இப்போது வருஷத்தில் இப்போது திருப்பதி இருக்குது.
நல்ல விஷயங்கள் நடக்கும். ம்
திருப்பதி ஏரியாவில் என்ன பண்ணுறாங்க, திருப்பதியில் இருக்கக்கூடிய ஒரு வர ஒரு உண்டிகை என்ன பண்ணுறாங்கன்னா மக்களுக்கு ஒரு பேங்க் மூலிமா அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது வட்டியோ வாசியோ இல்லாத அவங்கள திருப்பி சம்பாரித்து அந்த தொழில் செய்து அதை கட்டுற மாதிரி. அதுமாதிரி இவங்க ஏதாவது வருஷத்தில் எங்களுக்கு ஒரு விவசாயிங்களுக்கு இப்போ எங்கள் ஒரு கூலிக்காரங்களுக்கு ஒரு நாலு லட்சமோ அஞ்சு லட்சமோ ஒரு உதவி மாரி கொடுத்து வட்டி வாசி இல்லாத கூட நீங்கள் சம்பாரித்து எங்களுடைய ஜீவனத்தை நீங்கள் திருப்பி மறுபடியும் எங்கள் கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைக்கிற மாதிரி கொடுத்தா கூட நாங்கள் அதுமாரி கூட செய்யலாம்ல. அதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்
நாங்கள் யோசிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஒரு ஊரில் எங்களை இப்போ தொழில் செய்கிறோம், ஒரு ஒரு குடும்பத்தாருக்கு ஒரு டூ வீலரோ இப்போ உங்கள்கிட்ட சொன்னல அதுமாரி எதுவுமே கிடையாது. ம் எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
நாங்கள் இப்போ வே வேலை உண்டு, தொழில் உண்டு, இவ்வளோ தான்.
ம்
யாருமே எந்த ஆட்சியிலுமே எங்களுக்கு எதுவும் செய்ய போகிறதில்ல. அது கூட இப்போ வந்து என்ன பண்ணாருன்னா, இப்போ போன வீடு தான் வந்து எம்எல்ஏ மட்டும் வசந்த கார்த்தி எம்எல்ஏ இந்த கரும்பற்ற செட்டுங்களை கூப்பிட்டு இந்த ஓம் சக்திக்காரங்களுக்கு இப்போ வந்து இந்த ஓம் சக்தி மாலை போட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு புடவை ஒரு நூறு நூறுரூவா காசு கொடுத்தா அப்படி, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இந்த கரும்பற்ற ஆளுக்கு என்ன பண்ணாங்க, இதுமாரி ஒரு குரூப்பு செட்டுக்குதுன்னா ஒரு செட்டுக்கு ஐயாயிரரூவா கொடுத்தாங்க.
ம்
ஒரு செட்டுக்கு ஒரு ஐயாயிரரூவா கொடுத்தாங்க. ஐயாயிரரூவா கொடுத்தா நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஒரு செட்டுக்கு ஒரு இருபது பேர் இருக்கும், இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் இருப்போம்.
ம் ம்
ஐயாயிரம் நாங்கள் என்ன பண்ண முடியும் சார்? அதுவும் இந்த ஓட்டு போகிற டீம் அப்போது ஆ அது அந்த டைம் ஒரு செட்டுனாக்கா ஒரு ஐயாயிரரூபா.
ஆ, அந்த டைமில் தான் கொடுக்குறாங்க. ம் ம் ம்
இந்த பத்து செட்டா, இந்த இந்த செட்டுக்கு ஒரு ஐயாயிரம், அந்த செட்டுக்கு ஐயாயிரம், அந்த செட்டுக்கு ஐயாயிரம். அந்த ஐயாயிரத்தை கொடுத்தாக்கா வாங்கி ஆளுக்கு நூறு ஐம்பது எடுத்துக்குவோம்.
ம்
கட்டாளுக்கு இந்த பொண்ணாளுக்கு ஆளுக்கு நூறுரூவா கொடுத்துருவோம். நாங்கள் ஆம்பளை ஆளுங்க போயிட்டு மீதி இந்த போயிட்டு அது சரக்கு வாங்கிட்டு ஆளுக்கு ஒரு குவார்டர் பிடிக்கணும்னு போயிடும். அவ்வளோதான் எங்கள் ஜீவனம். ம்
ம் இப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி உங்களை வந்து சந்திக்கணும், உங்களை வந்து பார்க்கணும்.
பார்க்கணும்.
பண்ணுறது அப்புறம் விஷயம், பார்த்தா தானே உங்களுக்கு இருக்கிற அந்த பிரச்சனைகள்
ஆமாம் சார். இது ஏதாவது ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் தேவைன்னா எப்பாவது அவங்களுக்கு தேவைன்னு படும்போது தான் வருவாங்க சார்.
இல்லைன்னா வர்றதே இல்லை.
வர்றதே கிடையாது.
ம்
அவங்களுக்கு யார் யாருக்கு எந்த தேவை, இப்போ எலெக்ஷன் வரும்போது வருவாங்க எங்கள் ஏரியாவுக்கு. அதை விட்டால் யாராவது முக்கியஸ்தர் யாராவது ஒரு பெரிய ஆளுங்க அவங்க வீட்டில் ஒரு நல்ல தேவை கெட்ட தேவை அவங்க கொண்டு ஒரு பத்திரிக்கை பத்திரிக்கை வச்சாங்கன்னா அன்றைக்கி வருவாங்க. இந்த மாதிரி தான் நடைமுறையில் பண்ணுறாங்களே தவிர மற்ற நேரத்தில் வந்து ஒரு கிராமத்தை வந்து இந்த கிராமம் எப்படி இருக்குது, நம்ம முன்ன வந்து ஓட்டு கேட்டோமே, நம்ம ஜெயிச்சோமே, இப்போ போய் அந்த கிராமம் எப்படி இருக்குன்ற மாதிரி யாருமே வர்றது கிடையாது.
ம்
ஏன்னா இப்போ அந்தந்த கிராமத்தில் கிளை கழகம் இருக்குது, அது இருக்குது, ஒன்றிய செயலாளர் இருக்காங்க, நகர செயலாளர் இருக்காங்களா, தலைவர் இருக்காங்க. அப்புறம் அங்கங்கே இப்போ ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தெற்கு ஒன்றியம் மேற்கு ஒன்றியம் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த ஊரை பாரு அந்த ஊர் பாருன்னும் போது அப்புறம் அந்த எலெக்ஷன் போது நாலு நாளைக்கு கோசாரம் போகிறாங்களா, நாங்கள் விவசாயம் நாங்கள் எதை கண்டோம், கூலிக்காரனா வாங்கடா ஓட்டு போகிறதுக்கு அங்கே மீட்டிங் கூப்பிட்றாங்க அங்கே கூப்பிட்றாங்கன்னு போனால் அன்றைக்கி ஒரு குவார்டர் வாங்கி தருவோம், வகுத்துக்கிற சாப்பாடு கொடுப்போம், அதோடு வந்துடும், எங்கள் வேலை முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான்.
அப்புறம் எலெக்ஷன்னாக்கா எங்கள் கேரளாவில் இருந்தாலும் எலெக்ஷனுக்கு வந்துடும், பம்பாயில் இருந்தாலும் எலெக்ஷனுக்கு வந்துடும்,
ஓ, எங்கே இருந்தாலும் வந்து ஓட்டு போடுறதுக்கு வந்து
எங்கே இருந்தாலும் எங்கள் ஓட்டு உரிமை வந்து போட்டு தான் சார் வரும்.
அவ்வளோ செலவு பண்ணி வர்றீங்க, அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்குது, எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
ஆமாம் சார், ஆமாம். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் நான் கேரளாவில் இருந்தேன்.
ஆஹா.
கேரளாவில் வந்து காசர்கோட்டில் இருந்தேன்.
ஆ.
அப்போது இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்தில் என்ன எலெக்ஷன் நடந்ததோ அங்கேருந்து வந்து இங்கே வந்து எலெக்ஷன் வந்து ஓட்டு போட்டு தான் போகிறோம்.
ஓ, அங்கேருந்து வந்து ஓட்டு போட்டு திரும்பி போவீங்க.
ஆமாம் ஆமாம். எலெக்ஷன் ஆச்சே நம்ம போகாத நிற்கணும்னு இல்லை. ஏன்னா நம்ம இந்தியாவுடைய சுதந்திரத்தை அதை ஓட்டு போட்டு தான் ஆகணும்னா அதை வந்து நாங்கள் போட்டு தான் போகிறோம்.
ம்.
அது மாதிரி ஏற்கனவே வந்து பம்பாயில் இருந்தேன். அப்போல்லாம் வந்து எனக்கு பத்தொம்பது வயசு, ஓட்டு உரிமை வாக்காளர் உண்டு. பம்பாயிலேருந்து வந்து எங்கள் ஓட்டுக்கு வந்தோம்.
ம் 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 ம்
ம் அப்படிலாம் வந்தோம் சார். ம் அப்படியெல்லாம் நடந்தது. இப்போ நாங்கள் அப்படியே தான் இருக்கிறோம்.
ம் ம் வாங்க, அப்படியே வந்துட்டே இருங்க.
ம் சரிங்க சார். ஆ
ம். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி கஷ்டப்பட்டு நீங்கள் ஓட்டு வந்து போடுறீங்க, ஓட்டு போடுறதுக்காக இவ்வளோ செலவு பண்ணிட்டு வரீங்க, அது வந்து அதுக்கான ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கல போது அதோட ஆதங்கம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ஆமாம் சார். ஆதங்கம் அதிகமாக தான் சார் இருக்குது. ஆதங்கம் அதிகமாக தான் நாங்கள் யாரை போய் என்ன சார் கேட்க முடியும்?
ம்.
ஆ ஆதங்கம் அதிகமாக தான் இருக்குது. ஆதங்கம் வரும்போது கொஞ்சம் இப்போ இது மாதிரி வேலை செய்கிறோம் இல்லையா, அப்போ எங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு அட போடா இவனுக்கு ஓட்டு போட்டு இவன் என்னடா பண்ணான், அவனுக்கு ஓட்டு போட்டு அவனுக்கு என்னடா பண்ணான் அப்படின்ற மாதிரி எங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு அப்படியே வெட்டிக்க வேண்டியது தான்.
ம்.
அப்படியே பேசிக்கிட்டு எங்கள் கிராமத்தில் போய் தலைவர் இங்கே வரான், இந்த தலைவர் வச்சா நல்லா செய்ய வேண்டான்றோம், அந்த தலைவர் ஒன்றும் செய்யலடா, முன்ன அந்த தலைவரை பரவாயில்லடா. அதுமாதிரி இப்போ ஸ்டாலின் வந்தார்ரா, ஸ்டாலின் என்னடா பண்ணார், முன்ன எடப்பாடி இருந்தார்ரா, இதுக்கு முன்ன அம்மா இருந்தாங்கடா, அம்மா இப்படிலாம் செய்தாங்கடான்னு இப்படிலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உனக்கு தெரிஞ்சது ஒன்று எனக்கு தெரிஞ்சது எங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு கரும்பு வெட்டிக்கிட்டு போய் போ போய்க்கிடும், அவ்வளோதான்.
அப்படியே போயிடும். ஆ ஆ.
அதனால் நாங்கள் எங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு சண்டையை கண்டையே போட்டுக்க மாட்டோம் போட்டுக்க மாட்டோம்.
அதுக்கு போட்டுக்க மாட்டீங்க.
அது அப்புறம் இது இப்படிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டே பே பேசிக்கிட்டே சரி அப்படியே கரும்பு கொஞ்சம் இந்த உடம்பு வலி தெரிஞ்சிக்காத போயிட்டே இருந்துடும்.
ம். ஆ ஆ.
ம்
இப்போ இந்த மாதிரி அதான் போயிடுது. இந்த மாதிரி எப்படியே போயிட்டு இருக்கும்போது நம்ம நிலைமை எப்போ மாறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மாறும்னு நினைக்கிறீங்களா?
மாறும்னு நினைக்கிறேன் சார். ரெண்டு பேரும் எங்கே சார் மாறுன்றது எனக்கு ஒன்றும் புரியலையே. ம் எனக்கு இப்போ வந்து நாற்பத்தொம்பது வயது, எங்கே மாறுன்றதை நினைக்கல. எதுவுமே இது வரையிலுமே மாறல, மேலே எங்கே உலகம் மாறப்போகுதுன்னு எங்கே நினச்சிட்டு இருக்கு.
ம்.
ஆ இப்போ மக்களாவது படிச்சுட்டா நம்ம நிலமை மாறும், வாழட்டும் அப்படி அப்படின்னு நாம் தான் கஷ்டப்படுறோம், மக்களாவது படிச்சுட்டா நிலைமை மாறுன்ற ஒரு எண்ணங்கள் நெஞ்சில் இருக்குது.
படிச்சு நிம்மதி இல்லாமல் நிம்மதியாக வாழட்டும், எங்களை மாதிரி கஷ்டப்படாமல் அவங்கள.
அதுக்கான கடவுள் தான் இருக்கிறோம்.
ம்.
ம் இப்படி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் போயிட்டுருக்கோம்.
அந்த மாதிரி போயிட்டுருக்கு. உங்கள் நிலைமைகள் கண்டிப்பாக மாறணும்னு எனக்கும் ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகள் என்னால் முடிஞ்சது பண்ணுவேன்.
ம் சரிங்க சார். ம் சரிங்க சார்.
ஸோ அது தாண்டி போகும்போது அவங்களால முடிஞ்சதை பண்ணுறதுக்கு தான் எல்லாருமே வந்து முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறோம்.
ம் சரிங்க சார்.
கொண்டு போய் சேர்க்குறோம், அவங்களால முடிஞ்ச உதவிகள் பண்ணுவாங்க.
சரிங்க சார்.
அது போக வந்து இந்த கரும்பை வந்து வெட்டுறதுக்கு உங்களுக்கு தொடர்பு கொள்ளணும்னா உங்களை தொடர்பு கொள்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
ஆ இருக்குது சார்.
அது வந்து நீங்கள் வெளிப்படையாக சொல்லுவீங்களா இல்லை எப்படி? அது அதுக்கு என்ன ஏதாவது அதுக்கு ஏதாவது தடைகள் இருக்கா?
தடைலாம் ஒன்றும் இல்லை.
ஆ, இப்போ அப்போ உங்கள் பேர், உங்கள் காண்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ
அவங்க விருப்பப்படுறவங்க எதாவது கூப்பிட்டு உங்களுக்கு வேலை கொடுப்பாங்க.
சரிங்க சார்.
ஆ சரி, உங்கள் பேர்,
என் பேர் கண்ணன் சார். அப்பா பேர் சிங்காரவேல். எங்கள் கிராமம் வந்து அம்மன் கோவில் மேடு. கரும்பு வெட்டுறது இருக்குது, தொழில் இருக்குதுன்னு எங்களை கூட்டாங்கன்னா வந்து செய்வோம்.
உங்களோட உங்களோட க உங்களோட தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் எண்?
நம்பரா சார்? எண்பது ஐம்பத்தாறு தொண்ணூத்தஞ்சு எழுபத்தஞ்சி எண்பத்தி நாலு.
ஸோ கரும்பு வெட்டுறது தான் உங்கள் தொழில்.
கரும்பு வெட்டுறது தான் சார் தொழில்.
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து கரும்பு வெட்டி கொடுப்பீங்க,
கரும்பு வெட்டுவோம், எல்லா தொழிலும் செய்வோம்.
நல்ல தொழிலும் செய்வீங்க.
ம் செய்வோம். அண்டை கழிப்போம், நடவு இதுமாரி நாற்று பிடுங்குவோம், எல்லா வேலையும் எல்லா தொழிலுக்குமே போவோம்.
நம்ம கரும்பு வெட்டுறதுக்கு ஒரு டன்னுக்கு இவ்வளோ, மற்ற வேலை செய்கிறதுக்கு அது எப்படி
ம் அது வந்து சாயங்காலமாக இப்போ மத்தியானம், ஆமாம் சார், மத்தியானம் வரைக்கும் அறுநூத்தம்பது ரூபா கொடுப்பாங்க.
டைம் கணக்கு?
சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடு போடுவாங்க. அப்படி போய்துங்க செய்ய ஒரு நூறுரூவா சேர்த்து இரநூறுவா சேர்த்து கொடுப்பாங்க. அப்படி பொம்பளைங்க களை கொத்த போனாக்கா மத்தியானம் வரையிலும் நூற்றி ஐம்பது ரூபா கொடுப்பாங்க. மத்தியானத்துக்கு மேலே போனாக்கா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கொடுப்பாங்க.
ம்
அப்படி திரும்பி ஒரு உளுந்து பிடுங்கோ, ஒரு நெல்லாக இருக்கவோ அந்த மாதிரி. அப்புறம் சு திருப்பி இந்த வெற்றிலா இருக்கும்போது சும்மா உட்காந்துருக்க முடியும் அப்படின்ட்டு அப்படியே போயிடும்.
சரி சரி.
ம்
ஸோ முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக இதை கொண்டு போய் சேர்க்குறேன். இது மூலிமா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ம் சரிங்க சார்.
கண்டிப்பாக நடக்கட்டும். இது வரைக்கும் உங்களோட தகவல் ரொம்ப அழகாகவும் பொறுமையாகவும் நீங்கள் பதில் சொன்னதுக்கு வந்து உங்களுக்கு பெரிய ஒரு மரியாதையும் வணக்கமும் செலுத்துகிறேன்.
சரிங்க சார்.
ஏன்னா உங்களுக்கு இவ்வளோ ஒரு நாலேஜ் இருக்குது.
ஆ ஆ ஆ நன்றி சார்.
ஸோ மற்றவங்களுக்கு அந்த மாதிரி நாலேஜ் இருக்குமான்றது தெரியாது. ஆனால் நீங்கள் ஒரு தொழில் பண்ணிகிட்டே இவ்வளோ ஒரு நாலேஜோட ஒரு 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 டேலண்டோட இருக்கீங்க.
ஆ சரிங்க சார்.
ஸோ உங்களோட வாழ்வாதாரம், உங்களோட வாழ்க்கை முறை, உங்களோட குடும்ப சூழ்நிலைகள் எல்லாமே மாறணும், மாறும்.
சரிங்க சார். சார் சரிங்க சார்.
அதுக்கான முயற்சிகள் நாங்கள் எடுக்கிறோம்.
ம் சரிங்க சார்.
நன்றி நன்றி.
ஆ ரொம்ப நன்றி சார்.
ஓகே.